தமிழகத்தினுடைய மூத்த அமைச்சர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு இப்பொழுது நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர், இந்த தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்த ponmudi என்கின்ற ஒரு மோசமான ஒரு நபர். நான் இதை பேசும் பொழுது இதைவிட தரக்குறைவாக என்னால் பேச முடியும், ஆனாலும் என்னுடைய அந்த உணர்ச்சிகளை உணர்வுகளை அடக்கிக் கொண்டு பேசுகிறேன், நாகரீகம் வேண்டும் என்பதற்காக. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அற்பமான தரம் தாழ்ந்த ஒரு நபரை இன்னும் அமைச்சராக தமிழகத்திலே வைத்திருப்பது என்பது வெட்கக்கேடான ஒரு நிலை. உண்மையிலேயே தமிழக பெண்கள் மீது மிக மோசமான அவதூறை அள்ளி வீசி இருக்கிறார் அமைச்சர் ponmudi. இன்னும் அவர் நீடிக்க வேண்டுமா? காம சுவை குறித்து ஒரு கூட்டத்திலே பேசும் பொழுது சைவமா வைணவமா என்று கேட்டு, சைவம் என்றால் வைணவம் என்றால் எல்லாம் மிக கேவலமாக ஒரு விலை மாதன் வீட்டுக்கு ஒருவன் சென்றிருந்தான் என்று சொல்லி இதையெல்லாம் பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், திமுகவிலே இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக திருமதி கனிமொழி அவர்களே, பெண்ணியம் பேசுகிறீர்களே, அமைச்சர் ponmudi குறித்து நீங்கள் விமர்சனம் செய்வீர்களா? தமிழகத்தில் இதைவிட மோசமாக யாராலும் பேச முடியுமா? தமிழக மக்களை, மனித குலத்தை, பெண் குலத்தை கேவலமாக பேசக்கூடிய இந்த நபர் இன்னும் அமைச்சர்களை நீடித்திருப்பது வெட்கக்கேடு, வேதனை, சாபக்கேடு. எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் mkstalin அவர்களே, இனிமேலும் அந்த அமைச்சரை நீங்கள் இந்த பதவியிலே நீட்டித்து நீட்டி வைத்திருக்க வேண்டுமா என்று நீங்களே உங்களை கேட்டுக் கொள்ளுங்கள். ponmudi அவர்களுடைய குடும்பத்திலே இருப்பவர்களுக்கு இது ஏற்புடையதாக இருக்கிறதா? அவருடைய குடும்பத்திலே பெண்கள் இல்லையா? இதை விட அருவருப்பாக ஒரு மனிதனால் பேச முடியுமா என்றால் அந்த மனிதனுடைய ரத்தத்தில ஒவ்வொரு அணுக்களிலுமே இந்த ஆபாசம், கேவலம், அருவருப்பு இருக்கிறது என்றுதான் பொருள். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு மனிதன் தமிழகத்தினுடைய அமைச்சராக இருப்பது சாபக்கேடு, வெட்கக்கேடு. இப்படியே இருந்தால் திராவிட மாடல் சீரழியும். உடனடியாக பொன்முடியை கைது செய்ய வேண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே. அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.